thug life படத்தோட தோல்வி தமிழ் சினிமாவையே ஒரு கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். thug life ஏன் தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறது காரணம் தாண்டி thug life படத்தின் இயக்குனர் maniratnam அவர்களே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சொதப்பலான படம் எடுத்ததே இல்லை. உதாரணத்துக்கு அவருடைய படங்கள் தோல்வி அடையலாம். காற்று வெளியிடை, ராவணன், கடல், இந்த மாதிரியான பல சொதப்பல்களை பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் thug life அது எல்லாத்தோட உச்சம். அது காரணம் என்ன, kamal மாதிரியான ஒரு ஆளுமையோட கொலாபரேஷன் பண்ணும்போது அது கண்டிப்பாக வேற லெவலில் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதற்கு உல்டாவாக ஆனதால தான் எவ்வளோ பெரிய ட்ரோல்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கமலோட அரசியல் நிலைப்பாடாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த படத்தை குறி வச்சு தாக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம தமிழ் சினிமாவை பற்றி சொல்லும்போது தொடர்ந்து நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் பார்த்து ரசித்த மிக பிரம்மாண்டமான ஆளுமைகள்லாம் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற அந்த ஒரு வேதனை தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கௌதம் வாசுதேவ மேனன், செல்வ ராகவன், பாலா, அமீர், ஏஆர் முருகதாஸ், இது மாதிரியான எத்தனையோ பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்து சொதப்பலான படங்களை கொடுத்து அப்படியே வந்து சரிஞ்சிட்டாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஃப்ளாப் வருமா, வரவே சான்ஸ் இல்லையே அப்படிங்கும்போது நம்ம பார்த்த தொடர் தோல்விகள் தான் இப்போ சொன்ன இயக்குநரோட படங்கள். ஸோ ஆனாலும் கூட எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் சினிமாவில் முப்பது நாற்பது வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று இயக்குநர்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கோல் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ஜோனில் அவங்க கில்லாடி நம்பர் ஒன் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு இருக்காங்கன்னு. அதில் மூணு பேர் யாருன்னா, ஒருத்தர் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar, இன்னொருத்தர் கமர்ஷியல் பேக்கேஜை கரெக்டாக பண்ணுற ஹியூமர் கிளாமர் ஹாரராக பண்ணுற நம்ம sundar c, அப்புறம் நம்ம maniratnam அவர்கள். ஸோ இவங்க மூணு பேர் தான் இப்போ வரைக்கும் சரியாமல் இருக்காங்க அப்படின்னோம். ஆனால் போன வருஷத்தோட shankar அந்த கேம்லேருந்து வெளியே வந்துட்டார். உதாரணத்துக்கு இந்தியன் டூ கேம் சேஞ்சர், இந்த ரெண்டு படங்கள் சங்கரோட இமேஜை ஒரேடியாக சரிச்சிருச்சு. வேல்பாரி எடுக்கிறதும் கஷ்டம் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் sundar c எப்படி பார்த்தாலும் ஹிட்டு கொடுத்துருவாருப்பா அப்படின்னு தான் அரண்மனை ஃபோர் ஃபைவ் இப்படிலாம் போயிட்டு இருக்காரு. ஆனாலும் கூட பழைய ஹிட் காம்போ வடிவேலு கூட சேர்ந்து பண்ண கேங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு படம் அப்படிங்கிற பேர் வாங்குச்சு. அதுக்காக ஒரேடியாக புறம் தள்ளிட முடியுது. அந்த படம் தமிழ்நாட்டில் பதினோரு கோடி வசூல். அதுக்காக ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அந்த படம் பெருசாலாம் வந்து இல்லை, ஓகே படமாக ஆச்சு. ஸோ sundar c வந்து பார்த்தீங்கன்னா அடியோட சரியெல்லாம் செய்யல. அவருக்கான அந்த பிரம்மாஸ்திரம் அரண்மனை இருக்குது, அதை எடுத்து ஹிட் பண்ணுவார். ஒருவேளை அதுவும் சொதப்பலானா கண்டிப்பாக அவருக்குமான அடி அப்படின்னு சொல்லலாம். இதுல இருந்து இன்னொரு விஷயம், ஏப்பா maniratnam Shankar கூட sundar சியை கம்பேர் பண்ணிக்கலாம்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம நோக்கம் அது கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கவுங்க ஜோனில் அவங்க ஒரு தவிர்க்கவே முடியாத இயக்குனர். ஸோ sundar சியோட அந்த பேக்கேஜ் வச்சு எத்தனையோ டைரக்டர்ஸ்லாம் உள்ளே வந்தாங்க, ஆனால் யாராலும் நிற்க முடியல. ஏன் sundar சியோட நண்பரும் இயக்குனருமான சுராஜாலேயே பார்த்தீங்கன்னா நிற்க முடியல, ஆனால் sundar C நிற்கிறாரு. அதுக்காக அப்படி சொன்னோம்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ இந்த வரிசையில் maniratnamும் thug life படத்தோட சேர்ந்துட்டார் அப்படிங்கும்போது தான் ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ஒரு நைன்டிஸ் கிட்ஸாக, ஒரு எயிட்டிஸ் கிட்ஸாக எத்தனையோ பேர் அந்த புலம்பலை வந்து சோசியல் மீடியாவில் வந்து பகிர்ந்து தான் இருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஆளுமையான இயக்குநர்களை வந்து ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணாலும் அவங்களோட சாதனைகளை நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்ம நினச்சி பார்க்கறத விட அந்த இயக்குநர்கள் நினச்சி பார்க்கணும். அப்பேற்பட்ட மகத்தான சாதனை படங்களை வெற்றி படங்களை கொடுக்கும்போது விமர்சனங்களையும் நம்ம காது கொடுத்து கேட்டோம். அதனாலேயே ஒவ்வொரு படத்தின் போதும் அந்த தப்பான விஷயங்களை, ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்களை வந்து சரி பண்ணிட்டே வந்தோம். அதனால தான் இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய உயரம். ஆனால் இப்போ விமர்சனத்தையே காலை வாங்க மாட்டோம், நாங்கள் எடுக்கதாண்டா படம் நினச்சா கண்டிப்பாக ஆளுமை சரியத்தான் செய்யும். ஸோ இதை வந்து அந்த வெற்றி பட இயக்குநர்கள், சாதனை புரிந்த மகத்தான ஜாம்பவன்கள் மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது உடன்பாடு இருந்தால், இல்லை முரண்பாடு இருந்தால், எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.